ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனம், Psalm fifty six verse eight. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. ஆமேன். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள் தாவீதினுடைய வார்த்தைகள். தாவீது எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தைகளை எழுதுகிறார் என்று சொன்னால், முன்னுரையிலே வாசிக்கும் பொழுது அங்கு போடப்பட்டிருக்கிறது, பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது யோனாத் ஏலாம் ரிக்கோகிம் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். எந்த சூழ்நிலையில் என்று சொன்னால், இங்கே தாவீது சவுலுக்கு தப்பி ஓடுகிறார். சவுல் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள எங்கேயுமே சவுலுக்கு மறைஞ்சு ஒளிய முடியல. காடு, மலை, குகை, வனாந்தரம் எல்லா இடத்துலையும் தாவீது ஓடுறாரு. எங்கெல்லாம் ஓடுறாரோ சவுல் அங்கெல்லாம் தாவீதை பின்தொடர்ந்து கொல்லும்படி துரத்தி கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி சவுல் தாவீதை துரத்தி கொண்டிருந்த நேரத்துல சவுலுக்கு தப்பி எங்க வந்துடுறாரு? காத்தூரிலே ஆகீஸின் இடத்திற்கு வந்து சேர்கிறார். ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அன்றைய தினம் தாவீது எழுந்து சவுலுக்கு தப்பி ஓடி காத்தின் ராஜாவாகிய ஆகீஸினிடத்தில் போனான். அந்த காத்தின் ராஜானா பெலிஸ்தியர் ராஜா. அந்த பெலிஸ்தியர் ராஜாவினிடத்துல போய் அங்க தஞ்சம் புகலான்னு போனா அங்க என்ன நடக்குது? பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். ஆகீஸின் ஊழியக்காரர் அவனை பார்த்து, தேசத்து ராஜாவாகிய தாவீது இவனல்லவோ? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று இவனை குறித்தல்லவோ ஆடல் பாடலோட கொண்டாடினார்கள் என்றார். கண்டுபிடிச்சிடறாங்க, இவன் தான் தாவீது, இவன் பெலிஸ்தீரெல்லாம் கொன்றவன், இவன் வந்திருக்கிறானே நம்ம இடத்துல அப்படி சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சு அவனை பிடிச்சுக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் எங்க தப்பி ஓடினாலும் சவுலுக்கு தப்பி அண்டை நாட்டுக்கு, நெய்பர் கண்ட்ரிக்கு ஓடி வந்து ஒளிஞ்சுக்கலான்னு பார்த்தா அங்கேயும் பிரச்சனை. இந்த சூழ்நிலையில தாவீது உட்கார்ந்து மௌனமா இல்லாம என்ன செய்யறாரு? தேவனை நோக்கி அவர் ஜெபம் பண்றார். இந்த சங்கீதம் ஐம்பத்தாறு முதல் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறார்கள் என்று இந்த இடத்துல தாவீது தேவனை நோக்கி அபயமிடுகிறார். இப்படி அபயமிட்டு அவர் ஜெபம் பண்ணும்போது தான் சொல்றாரு, என் அலைச்சல்களை, எட்டாம் வசனம், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. மூன்று காரியத்தை சொல்றார். அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்குது, கணக்கில் வச்சிருக்கிறீர். நான் ஆங்கில வேதத்தில் வாசிக்கிறேன், என்கேஜேவியில் வாசிக்கிறேன். Psalm fifty six verse eight, you number my wanderings, put my tears into your bottle, are they not in your book? இந்த இடத்துல சொல்றாரு, நம்பர் my wanderings, அலைச்சல்கள், இங்க ஓடி அங்க ஓடி, காட்டுக்கு ஓடி, மலைக்கு ஓடி, குகைக்கு ஓடி, வனாந்தரத்திற்கு ஓடி, பல இடங்களிலே காடுகளிலும் மேடுகளிலும் கெபிகளிலும் ஓடி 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 திரிஞ்சு அங்கே கர்த்தர் அந்த அலைச்சல்களெல்லாம் மறந்து விடுவதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. இங்கே சொல்றாரு தாவீது, you number my wanderings, put my tears into your bottle. என்னுடைய கண்ணீர், நான் அழுகிற கண்ணீரெல்லாம் ஒரு சொட்டு கூட வீணாகாம எல்லாத்தையும் கர்த்தர் அந்த துருத்தியில வைத்து, are they not in your book, எல்லாவற்றையும் உம்முடைய கணக்கில் அல்லவா வைத்திருக்கிறீர். நான் இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல வாசிக்கிறேன், இங்கிலீஷ்ல மெசேஜ் பைபிள், மெசேஜ் பைபிள் என்ற டிரான்ஸ்லேஷன்ல வாசிக்கிறேன். Psalm fifty six verse eight, you kept track of my every toss and turn through the sleepless nights. எப்படிங்க? You kept track of my every toss and turn through the sleepless night. தூங்காத இரவுகள், எத்தனையோ இரவுகளிலே தூங்காம ராத்திரியெல்லாம் ஜீவன் தப்ப ஓடின நாட்கள் உண்டு. ஆனா அவைகள் எல்லாவற்றையும் நீ ட்ராக் வச்சிருக்கிறீர். எல்லா you have tracked everything. நீர் எல்லாவற்றையும் கணக்குல எழுதி வச்சு, நான் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு, எங்கெங்கெல்லாம் ஓடினேன், எங்கெங்கெல்லாம் கால் தடுக்கி விழுந்தேன், எல்லாவற்றையும் தேவன் ட்ராக் பண்ணி ஆண்டவர் அதை குறித்து வைத்திருக்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? இந்த இங்கிலீஷ் பைபிள்ல வாசிக்கிறேன், மெசேஜ் பைபிள்ல, each tear entered in your ledger. Each tear, ஒவ்வொரு கண்ணீரும், it entered in your ledger. ஆண்டவர் ஒரு லெட்ஜர் வச்சிருக்கிறார், ஒரு லெட்ஜர் புக் வச்சிருக்கார். அதுல நீர் அந்த லெட்ஜர்ல it is என்டர்டுன்னு சொல்றார். Each tear entered in your ledger, each ache written in your book. Each ஏக்குன்னு சொல்றார். என்னுடைய வலிகள், என்னுடைய வலிகள், வேதனை, இருதயத்தின் வலி, மனநோவு, என் சரீரத்தில் உண்டான பலவீனங்கள் எல்லாம் each ache written in your book. அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் என்பதை தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள போறோம். தாவீது தேவனை குறித்து நன்றாய் அறிவுடையவராய் இருந்ததுனால தான் இங்க சொல்றார், நமக்கு அதை கத்துக் கொடுக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய every toss and turn through the sleepless nights have been tracked. ஆண்டவர் எல்லாத்தையும் ஒரு ட்ராக் வச்சிருக்கிறார். மாத்திரமல்ல, each tear entered in your ledger. என்னுடைய கண்ணீரெல்லாம் ஆண்டவர் துருத்தில ஆண்டவர் அதில் சேகரித்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். Each ache written in your book. என்னுடைய வலிகள், என்னுடைய இருதய வலி, மனநோவு, என்னுடைய வேதனைகள் எல்லாம் ஆண்டவர் புஸ்தகத்தில் வச்சு.
அதனால பிரியமானவர்களே, எப்படி தாவீதை அந்த பெலிஸ்தியர் கையிலிருந்து தேவன் விடுதலையாக்கினாரோ அதே போல் உங்களையும் ஆண்டவர் உங்கள் அலைச்சல்களை, நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற காரியங்களை, உங்கள் வாண்டரிங்ஸ் எல்லாம் ஆண்டவர் ட்ராக் வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் உங்களுடைய ஸ்லீப்லெஸ் நைட்ஸை ஆண்டவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஈச் டியர், ஒவ்வொரு சொட்டு தண்ணி, ஈச் டியர் என்டர்ட் இன், ஒவ்வொரு சொட்டு தண்ணீருக்கும் கண்ணீர், உங்க கண்ணில் இருந்து வரக்கூடிய கண்ணீருக்கும் ஆண்டவர் பாருங்க கணக்கு வச்சிருக்கிறார். ஈச் ஏக் ரிட்டன் இன் உங்க வலிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆண்டவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளெல்லாம் தேவனுக்கு மறைவாய் இருக்கிறதோ என்று நீங்க யோசிக்க வேண்டாம். ஆண்டவர் உங் நீங்க போய் கொண்டிருக்கிற இந்த சூழலில தாவீதை போல ஒருவேளை நீங்க அகப்பட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. தாவீதை விடுவித்த தேவன் உங்களையும் விடுவித்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். தன்மையானது நல்ல நாளிலே வசனம் கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்கள் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கிலல்லவா இருக்கிறது என்ற வார்த்தையின்படியாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இவர்கள் அலைச்சல்களையெல்லாம் கர்த்தர் எண்ணி ஆண்டவரே கர்த்தாவே, இவர்கள் கண்ணீரையெல்லாம் ஒவ்வொரு சொட்டு, ஈச் டியர் என்று நாங்கள் வாசித்தோம், ஈச் டியர், ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஆண்டவரே நீர் கணக்கிலே வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அது மாத்திரமல்லாதபடி ஆண்டவரே, each ache written in your book என்ற வார்த்தையின்படி எங்கள் வலிகள், எங்கள் வேதனைகள், மன நோவு எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் அந்த புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதற்கேற்ற பலனை தேவன் தந்தருளி நீர் எங்களை மறவாத தேவன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.